ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். பொரி உருண்டை எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியது, குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வீட்லேயே பொரி உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் செஞ்சு வைக்க வைக்க குட்டீஸ்க்கெல்லாம் விரும்பி சாப்பிட்ருவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் அரை கப் வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து தூசி இல்லாத வெல்லமாக எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அதை கொதிக்க வச்சு அதை வடிகட்டி கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா கொதி வரட்டும். ஒரு 10 நிமிடம் நல்லா கொதிக்கட்டும். வெல்லம் கட்டி இல்லாமல் நல்லா கரையட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா நொர நொறையாக வரணும். பாருங்கள், இப்போ நொர நொறையாக வர ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே கொதிச்சிருச்சு. பாருங்கள், கலர் நல்லாவே மாறிடுச்சு. இப்போ நல்லா ஃபுல்லாகவே நுரையாக இருக்குது. இப்போ நம்ம அந்த பதத்தை பார்த்துடலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியில் வந்து 2 சொட்டு போல் நீங்கள் அந்த வெல்லத்தை போட்டுக்கோங்க. போட்ட உடனே அதை நீங்கள் கையில் எடுத்தீங்கனாலே அழகாக உருண்டையாட்டம் வரும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக கட்டியாக வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தூக்கி எறிஞ்சிங்கன்னா நல்லா டப்புன்னு சத்தம் கேட்கும். இது வந்து கரெக்டான பதம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இது நான் வந்து டேஸ்ட்டுக்காக சேர்க்குறேன். நெய் வந்து சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்காம கூட இருந்துக்கலாம். ஆனால் நெய் சேர்க்கும் போது இதோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். நெய் உருகட்டும், லைட்டாக கிண்டி விட்டுறலாம். இப்போ நெய் உருகிருச்சு. நான் பெரிய பவுலில் ஒரு கப் அளவு பொரி வச்சுருக்கேன். பொரி வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும். அப்படி மொறுமொறுப்பாக இல்லைன்னா நீங்கள் வெறும் கடாயில் போட்டு அதை வறுத்திங்கன்னா கூட அது மொறுமொறுப்பாக ஆயிரும். இப்போ வெல்லத்தோடு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். வெல்லமும் பொரியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். வெல்லத்தோட பொரி நல்லா மிக்ஸ் ஆனால் தான் பொரியில் வந்து நல்லா இனிப்பு பிடிக்கும். பாருங்க, இப்போ ஓரளவுக்கு நல்லாவே மிக்ஸ் ஆயிருச்சு. இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகணும். அந்த சூட்லேயே நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூட்டோடு தான் நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். இப்போ கடாயை எடுத்து கீழே வச்சாச்சு. லைட்டாக தண்ணி தேய்ச்சிக்கோங்க கையில். சூடு வந்து கொஞ்சம் தாங்குறதுக்காக லைட்டாக தண்ணி தேய்ச்சிருக்கேன். நீங்கள் அது சூட்டோடு பிடிச்சாதான் அந்த ரவுண்டு வந்து நல்லா வரும். சூடு கொஞ்சம் தாங்குற அளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் அந்த அளவுக்கு கொஞ்சமாக பொரியை எடுத்துக்கோங்க. பொரியை எடுத்துகிட்டு 2 கையிலையுமே போட்டு அமுத்தி விட்டுக்கோங்க. நல்லா அமுத்தி எடுக்கும்போது வெல்லத்தோடு அந்த பொரி வந்து நல்லாவே ஒட்டிக்கும். அப்புறம் நல்லா ரவுண்ட் ஷேப் ஆயிரும். பாருங்கள், pori urundai ரெடி ஆயிடுச்சு. நல்லா இப்போ அமுத்தி விட்டனால நல்லா ரவுண்ட் ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா பொரியையும் நம்ம ரவுண்டாக அமுத்தி விட்டுக்கலாம். சூடாக இருக்கிற வரைக்கும் தான் வந்து பொரியை வந்து நல்லா அமுத்தி ஒன்றோட ஒன்றா பொரி உருண்டை மாதிரி நம்ம செய்ய முடியும். ஆறிடுச்சுன்னா பொரி உருண்டை வராது, பொரியெலாம் வந்து உதிர்ந்து போயிடும். அப்படி உங்களுக்கு சூடு கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் அடுப்பில் லைட்டாக சூடு பண்ணிட்டு கூட பொரி உருண்டை வந்து உருட்டி வச்சிடலாம். இப்போது பொரி உருண்டை ரெடி ஆயிடுச்சு.
அந்த வெல்லத்தோட பொரியும் சேர்த்து நல்லா கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குட்டீஸ்களும் கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம TastyRecipeTamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.